இந்த உலகத்துக்கு எத்தனை கடவுள், எத்தனை மதம், அதில் இருக்கிற எத்தனையோ மதங்களில் ஒரு மதமாகிய இந்து மதம் அப்படிங்கிறதுக்கு எத்தனை வேதங்கள், அவைகளுக்கு எத்தனை கடவுள்கள், இந்த கடவுள்களை ஆராதிக்கிற வணங்குகிற மக்களுக்குள்ள எவ்வளவு பிரிவுங்க, எவ்வளவு கட்சிங்க, ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு அடையாள குறி, அப்படி எத்தனை அடையாளம், அதுங்களுக்காக எத்தனை சண்டைங்க, இந்த கடவுளுங்களுக்கு எத்தனை கோயிலுங்க, எத்தனை முறை ஆகாரம், எத்தனை கல்யாணம், எவ்வளவு பொண்டாட்டி பிள்ளைங்க, எவ்வளவு எவ்வளவு அக்கிரமமான நடவடிக்கைங்க, இதையெல்லாம் கவனிங்க. இந்த கடவுள்களின் பக்தர்களுக்குள்ளேயே எவ்வளவு வித்தியாசங்க, எத்தனை ஜாதிங்க, எத்தனை உயர்வு தாழ்வுங்க. ஆனா இதுல ஒரே ஒரு ஜாதியார் வகுப்புக்காரர் மட்டும், அதுவும் விரல் விட்டு எண்ணிடுற அளவுக்கு இருக்கிற அவங்க எல்லாத்துலேயும் எல்லாத்துக்கும் பெரியவங்க, எல்லார விட உயர்ந்தவங்க, கடவுள்கிட்ட எல்லா உரிமையும் இருக்கிறவங்க அப்படிங்கிறது என்ன நியாயம்? ஏன் கடவுள் எல்லோருக்கும் பொதுவானவர், அவர் எங்கும் இருக்கிறவர் அப்படிங்கிற தத்துவம் நம்முடைய மதத்து கடவுளுக்கும் இருக்கும்னா, நாம கடவுள்கிட்ட போகக்கூடாது, மற்றவங்க கோயிலுக்குள்ள வரக்கூடாது, ஒருத்தர் மாத்திரம்தான் கடவுளை தொடலாம், குளிப்பாட்டலாம், வேஷ்டி துணி கட்டலாம் அப்படிங்கிற கொடுமையெல்லாம் அதுக்கு ஏற்படுத்தி இருக்க முடியுமா? நாம் இந்த மதத்தை ஒத்துக்கிட்டு அதில் கண்ட கண்ட சாமியெல்லாம் ஏற்றுக்கிட்டு அதுங்களுக்காக கோயில்களை கட்டி பெரும் சொத்துக்களை விட்டு அங்கே நாம் போய் வணங்குறதுக்காக போய் வர்றதுன்னா நமக்கு ஏற்படுகிற பலன் என்ன அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. 10 லட்சம், 50 லட்சம், கோடி, 10 கோடி அப்படிங்கிறதாக செலவு செஞ்சு கோயிலை கட்டி அந்த கோயில் 100 வருஷம், 1000 வருஷம், 10,000 வருஷம், லட்சம் வருஷம் காலம் நிலைச்சி இருக்கணும் அப்படின்னு செய்யறதுல, அப்படி நிலைச்சி இருக்க செய்யறதுனால நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுமையாக யோசித்துப்பார். இந்த கோயிலில் இருக்கிற சாமி கிட்ட போகக்கூடாத ஒரு நீச்சன் நான், அந்த சாமிக்கு பூஜை செய்ய முடியாத ஒரு இழிந்தவன் நான், என்னை விட ஒரு பெரிய ஜாதி இருக்குது, அவங்கள விட தாழ்ந்த ஜாதியாக நான் நிற்கிறதுக்கு இந்த இடம். இப்படி பல பல விதமாக நம்மை நாமே இழிவுபடுத்தி பிரித்து அதையெல்லாம் ஒத்துக்கிட்டு அந்த கல்லும் கோயிலும் கோயிலுக்குள்ள இருக்கிற சாமியும் இருக்கிற வரைக்கும் என்னுடைய இழிவும் நீச்சத்தனமும் தாழ்வும் நிலைச்சிருக்கணும். இன்னும் எனக்கு பின்னாடி என்னுடைய சந்ததிகளும் இப்படியெல்லாம் கட்டுப்பட்டு இருக்கணும். இவ்வளவு கோடிகள் செலவு செஞ்சு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் செஞ்சது மட்டும் இல்லாமல் என்னை விட இன்னொரு ஜாதியான் உயர்ந்தவன் அப்படிங்கிறத நிலை நிறுத்தவும் அவன் பசி இல்லாமல் சாகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு உபயோகப்படும்படியாக அந்த சாமி பேரால் இவ்வளவு கோடி ரூபாய் சொத்துக்களை எழுதி வைக்கிறேன். இதை அவன் கூட்டத்துக்காரங்க மட்டும் சாப்பிட்டு அவன் பிள்ளை பிள்ளை தலைமுறையாக கற்பகோடி காலத்துக்கு கல்லும் காவேரியும் புல்லும் பூண்டும் இருக்கிற வரைக்கும் அவன் மேல் ஜாதியாகவே இருந்து வர வேண்டியது அப்படின்னு செய்யறதுக்கு இல்லாமல் வேற எதுக்கு இந்த கோயில்கள் பயன்படுது அப்படிங்கிறத கவனிச்சுப்பாரு. இந்த மாதிரி கோயில்களுக்கு மற்றவங்களை எவ்வளவு செலவு செய்ய சொல்றோம், மக்களுக்கு ஏற்படுகிற செலவு எவ்வளவு அப்படிங்கிறத நல்லா சிந்திச்சு பாருங்க. சர்க்கார் நம்ம கிட்ட வரி வாங்குறான், கொள்ளை அடிக்கிறான், அது செய்யல இது செய்யல, வீண் செலவு செய்யறான், மக்களுக்கு படிப்பு இல்லை ஒழுக்கம் இல்லை அப்படின்னு அரசாங்கத்தை எதிர்த்து சத்தம் போடுறோமே, அப்படிப்பட்ட நாம பிறந்ததிலிருந்து சாகிற வரைக்கும் இந்த சாமிங்க பேரால நம்மளை அடிக்கிற கொள்ளைங்களை கொஞ்சமாவது கவனிக்கிறோமா? இல்லைன்னா அதுங்களெல்லாம் நிறுத்தணும்னு பாடுபடுறோமா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பாரு. இந்த திருநெல்வேலி ஜில்லாவில் இருக்கிற ஒரு 45 கோயிலை கணக்கு போட்டு பாருங்க. திருநெல்வேலி கோயிலுக்கு வருஷத்துக்கு 7 லட்சம் ரூபாய் வரும்படி, சங்கரன் கோயிலுக்கு 50 லட்சம் ரூபாய் வரும்படி, குத்தாலம் கோயிலுக்கு வருஷத்துக்கு 4 லட்சம் ரூபாய், திருச்செந்தூர் கோயிலுக்கு 1.5 கோடி ரூபாய் வரும்படி, இப்படி 4 கோயிலுக்கு வரும்படியை மட்டும் யோசித்து பாருங்க. இது தவிர இந்த கோயில்களுக்கு வர்ற பக்தர்களுக்கு போக்குவரத்து செலவு, தேங்காய், பழம், நெய், தயிர், பஞ்சாமிர்த அபிஷேகம், மேலதாளம், தாசி, சதுரு, பாட்டு கச்சேரி, உற்சவம், இதுக்காகெல்லாம் செலவு செய்கிற பணம் எவ்வளோ? இதெல்லாம் எதுக்காக உபயோகப்படுது? நீங்கள் கீழ் ஜாதி பூஜை பண்ணுறவனும் இன்னும் சிலர் மட்டும் உயர்ந்த ஜாதி, அதனால் நீங்கள் கொடுக்க வேண்டியது மற்றவன் சாப்பிட வேண்டியது அப்படிங்கிறது இல்லாமல் வேற எதுக்கு இதெல்லாம் பயன்படுது அப்படின்னு நல்லா கவனிச்சுப்பார். இந்த மாதிரி செய்யும்படி உங்களை எந்த சாமி கேட்டுது? இல்லைன்னா எந்த சாமி கட்டளையிடுது? சில வயிற்று சோத்து சாமிங்க உங்களை ஏமாத்துறதும் நீங்கள் ஏமாறுறதும், நிஜமாகவே ஒரு சாமி இருந்தால் நமக்கும் இப்படி முட்டாள்தனமான பக்தர்கள் இருப்பார்களா அப்படின்னு சிரிக்கிறதுக்கு இல்லாமல் வேற என்ன பலன் இந்த கோயில்கள் தருது அப்படிங்கிறத யோசித்து பாருங்க.